குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது sakthi peedam வாயிலாக டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ரிஷபராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான பலன்களை இன்றைய பதிவில் காண்போம். நேயர்களே, பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி கிரக நிலைகள் எப்படி இருக்கின்றதை நம்ம விரிவாக பார்த்துருவோம். உங்களுக்கான கிரக நிலைகள், உங்களுடைய ராசியிலே குரு பகவான் இந்த மாதம் முழுக்க சஞ்சரிக்கிறாரு. மூன்றாம் இடமான கடகத்தில் செவ்வாய், அவர் நீச்சமா இருக்காரு. ஏழாம் தேதி இந்த மாசத்துல செவ்வாய் நீச்சமா இருக்கிற இடத்துல வக்கரமாகிறாரு. இந்த மாதம் முழுக்க வக்கர நிலையில சஞ்சரிக்கிறார் செவ்வாய். ஐந்தாம் இடமான கன்னியில கேது பகவான், ஏழாம் இடமான விருச்சிகத்துல சூரியன் மற்றும் புதன். அதுல புதன் வக்கரமா இருக்காரு முதல் தேதியிலிருந்து பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இந்த வக்கர நிலை தொடருது. பதினாறாம் தேதி சூரியன் ஏழாம் இடமான விருச்சிகத்திலிருந்து எட்டாம் இடமான தனுசுக்கு போயிடுறாரு. புதன் வக்கர நிவர்த்தி அடைகிறாரு அதே பதினாறாம் தேதி. இந்த மாதம் முழுக்க புதன் உங்களுக்கு விருச்சிகத்திலே பலன் கொடுக்கிறாரு. சுக்கிர பகவான் இந்த மாதத்தின் முதல் பகுதியிலிருந்து உங்களுடைய எட்டாம் இடான தனுசுல தான் இருக்காரு. இந்த மாத இறுதி வரைக்கும் தனுசுல இருந்து மாத இறுதியில மகரத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அதனால பெரும் பெரும்பகுதி அவர் வந்து தனுசுல இருந்து பலன் கொடுக்கிற மாதிரி தான் வரும். பத்தாம் இடமான கும்பத்துல சனீஸ்வரன் பயிற்சி ஆயிட்டு இருக்காரு. இந்த மாதம் முழுக்க சனி அங்கதான் இருக்காரு. பதினொன்னாம் இடமான மீனத்துல ராகு பகவான். இதுல குறிப்பிடத்தக்க விஷயம் என்னன்னா, உங்களுக்கு குரு வக்கரமா இருக்கிறது மட்டும்தான் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். ஏன்னா அந்த குருவினுடைய வக்கர நிலை ஜென்ம குருவால் பல பல கஷ்டங்களையும் சங்கடங்களையும் சகிச்சுட்டு இருந்த ரிஷபராசி லக்ன நேயர்களுக்கு ஒரு சின்ன ரிலீஃப் இந்த குருவோட வக்கர நிலை. சரிங்களா? சரி, இதுதான் உங்களுக்கான கிரக நிலை. இப்போ உங்களுக்கான பலன்களை நம்ம விரிவா பார்க்கலாம்.
நேயர்களே, ரிஷபராசி லக்ன நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் பெரும்பகுதிக்கும் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான தனுசுல இருக்கிறாருங்க. இந்த தனுசு எட்டாம் இடம் அப்படின்றது வந்து சுக்கிரனுக்கு மறைவு வீடு கிடையாது. அதனால உங்களுடைய லக்னாதிபதி அஷ்டமஸ்தானத்தின் வாயிலாக பல நல்ல விஷயங்களை செய்கிறாரு. எட்டாம் இடம் அப்படின்றது மறைமுக பொருட்கள், நிலத்தடி நீர், பூமிக்கு கீழ இருந்து கிடைக்கிற பெட்ரோலியம், அதே மாதிரி தாது பொருட்கள், கிழங்கு வகைகள், விவசாயம், விவசாயத்திலுமே அந்த பூமி சார்ந்து இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே எட்டாம் இடம். எட்டாம் இடம்ன்றது இன்சூரன்ஸ். அதே மாதிரி எட்டாம் இடம்ன்றது பிஎஃப், வேலை போனதுக்கப்புறம், வேலையை விட்டு போனதுக்கப்புறம் நமக்கு கிடைக்கிற பொருள், ஒருத்தங்க ஒருத்தங்களுக்கு அடிபட்டு அதன் மூலமாக வரக்கூடிய பெனிஃபிட்டு, காப்பீடு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே எட்டாம் இடம். அப்போ இது சார்ந்த ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் உங்களுக்கு ஏற்படலாம்.
எட்டாம் இடம்ன்றது சமுதாயத்திற்கு புறம்பான ஒரு சில தொழில்களையும் வந்துட்டு எட்டாம் இடம் குறிக்கும். உதாரணத்துக்கு இப்போ உங்களுக்கு வந்து இப்போ நீங்க அரசு துறையில இருக்கீங்க, உங்களுக்கு கையூட்டு பெறக்கூடிய அரசு துறைகள்ல இருக்கக்கூடியவங்களை வந்துட்டு இந்த எட்டாம் இடம் குறிக்கும். புரியுதுங்களா? ஸோ அப்போ அந்த எட்டாம் இடம் சார்ந்த நன்மைகள் உங்களுக்கு ஏற்படும். ஆனால் அப்படி உங்களுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைத்தாலும் அதை பயன்படுத்திக்காம நேர்மையா இருக்கிறது உங்களுக்கு பிற்காலத்திலையும் நன்மையை தரும். இப்போதைக்கு வேணா உங்களுக்கு அந்த பெனிஃபிட் கிடைக்கலாம், ஆனா லாங் டேர்ம்ல வந்துட்டு அது என்னைக்கு இருந்தாலும் உங்களுக்கு பிரச்சனை வரும். எட்டாம் இடத்தின் மூலமாக வரக்கூடிய பொருளாதார வளர்ச்சின்றது இப்போதைக்கு நன்மை செய்தாலும் பிற்காலத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வருவது, அல்லது ஒரு பிரச்சனை நடந்ததுக்கு பிறகு வரக்கூடிய பண வரவை எட்டாம் இடத்தின் மூலமாக சொல்லுவோம். திடீர் பண வரவையும் எட்டாம் இடத்தின் மூலமாக சொல்லுவோம். ஸோ இந்த மாதத்துல ரிஷபராசி லக்னக்காரங்களுக்கு ஏதாவது திடீர்னு ஒரு ஒரு எதிர்பார்க்காத ஒரு இடத்துல இருந்து ஒரு நன்மை, ஒரு பொருளாதார வளர்ச்சி, ஒரு ஆஃபர், ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, இது மாதிரி ஏதாவது ஒன்று வரலாம். பூர்வ புண்ணியாதிபதி புதன் முதல் பதினஞ்சு நாட்கள் சப்தம ஸ்தானத்துல வந்து வக்கரமா இருக்காரு. இதன் மூலமா முதல் பதினஞ்சு நாட்கள் பிள்ளைங்க விஷயத்துல அதிக கவனம் வேணும். குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லாம போறதோ, அல்லது குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒரு ஸ்கூல் ஃபீஸு, அல்லது காலேஜில் வந்துட்டு ஏதாவது ஒரு முக்கியமான ஃபீஸு, ஒரு கோர்ஸு, அதுக்காக செலவு, இந்த மாதிரி பிள்ளைகள் விஷயத்துல ஏதாவது செலவோ அல்லது ஏதாவது ஒரு சின்ன கொஞ்சம் அலைச்சலோ ஏற்படலாம் முதல் பதினஞ்சு நாட்களுக்கு. அதற்கு பிறகு உங்களுக்கு அந்த பிரச்சனை எதுவும் இருக்காது. ஆஹ் பிள்ளைகள் விஷயத்துல நன்மையும் நல்ல முன்னேற்றமும் உங்களுக்கு ஏற்படும். கிரிப்டோ, இந்த மார்க்கெட்டிங், இந்த ட்ரேடிங் துறை, மியூச்சுவல் ஃபண்டு, இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஷேர் மார்க்கெட்ல போடுற காசு போடுறது, இந்த மாதிரியான துறைகள். அது மட்டும் இல்லாம ஒருத்தங்களுக்கு ஐடியா கொடுத்து அதன் மூலமா பணம் சம்பாதிக்கிறது, business idea, finance idea, financial consultancy, இந்த மாதிரி விஷயங்கள் மூலமாக அறிவை விற்று பணம் சம்பாதிக்கும் துறையில இருக்கக்கூடியவங்க அத்தனை பேத்துக்கும் வந்து இந்த மாதம் இரண்டாவது பாதி அமோகமா இருக்கு. முதல் பாதி கொஞ்சம் கவனமா இருக்கணும். காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வாக்குவாதங்கள் ஏற்படலாம். உங்களுடைய காதலனோடு அல்லது காதலியோடு உங்களுக்கு முதல் பதினஞ்சு நாட்கள்ல ஒரு மனஸ்தாபமோ ஒரு சங்கடமோ ஒரு சண்டை சச்சரவோ ஏற்படலாம். கொஞ்சம் நீங்க எச்சரிக்கையா தான் இருக்கணும். இரண்டாவது பதினஞ்சு நாள் மிக அருமையான ஒரு காலகட்டம். நல்ல சந்தோஷமா இருப்பீங்க, எந்த குறையும் இருக்காது, சண்டையெல்லாம் தீர்ந்து நல்ல ஒரு இதுல இருக்கும். திருமணத்திற்காக வெயிட் பண்ணக்கூடிய காதலர்கள் முதல் பதினஞ்சு நாட்கள்ல ஏதாவது பிரச்சனையில சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீட்டுல சொல்ற மாதிரி இருந்தா கூட அதை பதினாறாம் தேதிக்கு பிறகு நீங்க சொல்லிக்கலாம். சுகாதிபதி உங்க ஜென்ம ராசியை பார்க்கறது நல்ல விஷயம். இந்த மாதத்துல உங்களுக்கு ஆரோக்கியம் மேம்படும். ரெண்டாவது பாதி பதினாறாம் தேதிக்கு பிறகு அஷ்டமஸ்தானத்துக்கு போறாரு. கொஞ்சம் சின்ன சின்ன ஹெல்த் பிரச்சனைகள் ஏதாவது வரலாம். ஒரு காய்ச்சல், ஒரு சளி பிடிக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படலாம்.
தாயாரினுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கு. தாய் வழி உறவுகள் கூட சொந்தம் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு உறவுகள் நீடிக்கும். கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுக்கு நல்ல சிறப்பாக இருக்கு, ஒன்றும் பாதிப்பு இல்லை. பதினாறாம் தேதிக்கு பிறகு ஏதாவது எக்ஸாம் இது எழுதுறீங்கன்னா கொஞ்சம் கவனமாக எழுதுங்க. இப்போ இந்த தேர்வுக்கு தேவைப்படுற அந்த பொ பொருட்கள், ஹால் டிக்கெட்டு, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் சரியாக எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா நீங்கள் நல்லா படிச்சிருந்தாலும் கடைசி நிமிஷத்தில் ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு மிஸ்டேக் பண்ணி அதன் மூலமாக தேர்வு எழுதுறதுல சிறு தடங்கல்களோ அல்லது எழுதுறதுக்கு முன்னாடி ரொம்ப டென்ஷன் ஆகி போய் எழுதுனதெல்லாம் படித்ததெல்லாம் பாதி மறந்து போச்சு, அந்த மாதிரி சூழல்கள் வரலாம். அதனால எல்லாம் கொஞ்சம் ப்ரிப்பேர்டாக இருங்க, சரிங்களா? எக்ஸாம் அப்படின்ற போதும் எஜுகேஷன் ரிலேட்டடாக எது பண்ணுறதுனால ஒரு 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 அப்ளிகேஷன் போடுறது கூட லாஸ்ட் டேட் வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி காலகட்டத்தில் நம்ம வந்து கரெக்டாக முன்னெச்சரிக்கையோடு இருந்துக்கணும். திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசி லக்னக்காரங்களுக்கு இப்போ லக்னாதிபதி எட்டில் இருந்தாலும் அஷ்டமாதிபதி லக்னத்தில் இருக்கு. அதாவது லக்னாதிபதியும் அஷ்டமாதிபதியும் பரிவர்த்தனை ஆயிருக்கிறாங்க. இதுல அஷ்டமாதிபதி வக்ரம் பெற்று லக்னத்துல இருக்கார் இல்லையா? தவறான சிந்தனைகள், தப்பு தப்பான எண்ணங்கள், மூணாவது நபர்களுடைய பேச்சை கேட்டு அவசரப்படுறது, இந்த மீடியா, சினிமா இந்த மாதிரி விஷயங்கள்ல வரக்கூடிய இந்த சீன்ஸ் அல்லது இந்த ரீலு, சோசியல் மீடியாலாம் போடுறாங்க இல்லையா, விமன் எம்பவர்மெண்ட்டோ இந்த மாதிரி சார்ந்து ஏதாவது விமன் ஃப்ரீடம் இந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள்லாம் போடுறாங்க இல்லையா, அதுல இருக்கக்கூடிய நியாயமான கருத்துக்களை எடுத்துக்கிறது வேற, அதுல இருக்கக்கூடிய சமுதாயத்துக்கு ஒவ்வாத இந்த டைமுக்கு ஒத்து வராத கருத்துக்களை எல்லாம் எடுத்துக்கிட்டு அதுதான் என்னமோ உலக வழக்கம் மாதிரி நீங்க உங்களை மாத்திக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு தவறான எண்ணங்களுக்குள்ள போய் குடும்ப வாழ்க்கையை தொலைச்சிடாதீங்க. இந்த டைம்ல உங்களுடைய ஓன் எண்ணங்களை உங்களுக்கு வந்து கெடுதலை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. ஏன்னா அஷ்டமாதிபதி வக்ரம் பெற்று ஒன்றாம் இடத்துல நிற்கிறார். ஒன்றாம் இடம்ன்றது தலை, மூளை. அப்போ நம்மளுடைய மூளையில ஒதுக்கக்கூடிய எண்ணங்களும் ஐடியாக்களும் சிந்தனைகளும் நமக்கு வந்து எதிரானதாக இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும் இந்த மாதிரி டைம்ல? அந்த மாதிரி ஏதாவது புது புதுசாக ஐடியா வந்தால் கொஞ்சம் தள்ளி போடணும். ஏன்னா தள்ளி போட்டு கொஞ்ச நாள் கழிச்சு அதே ஐடியா இருந்துச்சுன்னா அப்போ ஃபாலோ பண்ணிக்கலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுடைய ஆலோசனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. மூன்றாவது நபர்களின் தலையீட்டை புருஷன் பொண்டாட்டி உறவுக்குள்ள முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துடுங்க. உங்களுடைய லாப ஸ்தானாதிபதி வக்ரம் பெற்று லக்ன லக்னத்திலே இருக்காருங்க. அசட் ஏதாவது செல் பண்ற மாதிரி இருந்தா, இப்போ சொத்து, வீடு, நிலம் இந்த மாதிரி ஏதாவது செல் பண்ற மாதிரி விற்கிற மாதிரி ஒரு பிளான் இருந்துச்சுன்னா சரியான இப்போ சரியான லீகலான இதெல்லாம் பார்த்து பண்ணுங்க. சொத்துக்களை வந்துட்டு வாங்குற மாதிரி இருந்தாலும் அதே தான், வில்லங்கமான இது எதுவுமே இல்லையான்னு பார்த்துட்டு பண்ணுங்க. அதை பத்தி பெருசா ஐடியா இல்லை அப்படின்னா சரியான அனுபவம் மிக்க குடும்பத்துல இருக்கக்கூடிய பெரியவங்களையோ அல்லது வேற யாராவது சட்ட நிபுணர்களையோ கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஆலோசனைகள் எடுத்துக்கிட்டு பண்ணுங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் வாங்குற சொத்தோ விற்கிற சொத்தோ உங்களுக்கான சரியான பலனை கொடுக்காமல் பிரச்சனைக்குள்ளே இழுத்து விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அஷ்டமாதிபதி வக்கரம் பெற்று ஒன்னாம் இடமான ஜென்மஸ்தானத்தில் இருக்கிறது.
உங்களுக்கு கொஞ்சம் தலைவலி, அடிக்கடி அதிகமாக கம்ப்யூட்டர் ஃபோன் பார்க்கறதுனால கண் எரிச்சல், அதனால தூக்கம் சரியாக வராமல் இருக்கிறது, நேரத்துக்கு தூங்க முடியாமல் போகிறது, படுத்தாலும் தூக்கம் வராமல் இருக்குது, இந்த மாதிரி சில சின்ன சின்ன கஷ்டங்களை கொடுக்கலாம். அப்போ என்ன பண்ணுங்க, படுக்கிறதுக்கு முன்னாடி நல்ல ஒரு அரை டம்ளர் த ஒரு டம்ளர் தண்ணி, ரெண்டு டம்ளர் தண்ணி நல்லா வயிறு ரொம்ப குடிச்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் தனிமையாக உட்காந்துருங்க. ஃபோனு எல்லாத்தையும் தூக்கி போட்டு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் தனிமையாக உட்காந்துருன்ட்டு மூச்சு பயிற்சி பண்ணிட்டு அதுக்கப்புறம் படுக்க போங்க, நல்லா தூக்கம் வரும். இதை தவிர மற்ற விஷயங்கள்லாம் பெரிய பாதிப்புகளை ஒன்றும் ஏற்படுத்தலை, நல்லா தான் இருக்குது. தொழில்லாம் ஓகே தான், ஒன்றும் பாதிப்பு இல்லை. சனி வக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்டாரு, தொழில் பிரச்சனையெல்லாம் சரியாயிடும். வேலை இல்லாமல் போகிறது, வேலை மிஸ் ஆனது, வேலை கிடைக்காம இருக்கிறது, இது எல்லாமே சரியாயிடும் இந்த மாதம், கவலைப்படாதீங்க. இந்த மாதம் நீங்கள் வணங்க வேண்டிய அதிர்ஷ்டமான தெய்வம் பைரவர். அனுகூலமான எண்கள் ஆறு பதினைந்து இருபத்தி நான்கு. ராசியான நிறம் வெள்ளை. அனுகூலமான திசைகள் மேற்கு மற்றும் தென்மேற்கு. நேயர்களே, இதுவரை நம்ம பார்த்த இந்த மாத பலன்கள் உங்களுக்கு ஒத்து போணுச்சுனாக்கா கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. ஒருவேளை உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்து அதை நான் சொல்லாமல் விட்டுருந்தேன்னா அதையும் கமெண்ட்ஸ்ல கேளுங்க, பதில் சொல்றேன். உங்க முழு ஜாதகத்தையும் ஒரு தடவை பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த கோச்சார பலன்களை பாருங்க. உங்களுக்கு உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பலன்களை ஃபார்வர்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாம கொள்வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.